தமிழ் சினிமாவில் நட்சத்திர ஜோடியா வலம் வந்த ஜெமினி கணேசன் சாவித்திரி இருவரும் விவாகரத்தான பின் எடுக்கப்பட்ட ஒரு பாடல்ல இருவரும் அற்புதமாக நடிச்சிருந்தாலுமே சாவித்திரி சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று தகவல் வெளியாயிருக்கு. தமிழ் சினிமாவில் நட்சத்திர ஜோடியை எடுத்துக்கொண்டால் அதில் முக்கியமாக ஜெமினி கணேசன் சாவித்திரிக்கு மிகப்பெரிய இடம் இருக்குன்னு சொல்லலாம். இவர்கள் இருவருமே இணைஞ்சு பல வெற்றி படங்களை கொடுத்திருந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தனது குடும்பத்தின் எதிர்ப்பை மீறி சாவித்ரி ஜெமினி கணேசனை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகும் இருவரும் இணைஞ்சு பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துல சாவித்ரி ஜெமினி கணேசன் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருப்பாங்க. அதன் பிறகு வெளியான படம் தான் பூஜைக்கு வந்த மலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முக்தா சீனிவாசன் இயக்கத்துல வெளியான இந்த படத்துல ஜெமினி கணேசன், சாவித்ரி, முத்துராமன், நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருப்பாங்க. எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி இந்த இந்த படத்திற்கு இசையமைச்சு இந்த படத்திற்கு வாலி பாடல்களை எழுதியிருப்பாரு. இந்த படத்துல வரும் மையேந்தும் விழியிலே என்ற பாடல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படம் தொடங்கும் போது ஜெமினி கணேசன் சாவித்ரி இருவரும் இணைந்திருந்த நிலையில படப்பிடிப்பு நடுவிலேயே இருவரும் பிரிஞ்சிருக்காங்க. ஆனாலும் படப்பிடிப்புல எவ்வித பாதகமும் நடைபெறவில்லையாம். அதே சமயம் இவர்கள் இருவரும் பிரிந்து ரெண்டு வாரங்களுக்கு பிறகு இந்த பாடல் படமாக்கப்பட்டிருக்கு. முக்தா சீனிவாசன் தனது கலைநயத்தின் மூலம் சிறப்பாக இந்த பாடலை படமாக்கியிருந்த நிலையில விவாகரத்து பெற்று ரெண்டு வாரங்கள் கழித்து முன்னாள் கணவருடன் நடிக்கிறோம் என்று எண்ணாமல் சாவித்ரி ஜெமினி கணேசன் இருவரும் காதலர்கள் போல அந்த பாடல்ல சிறப்பாக நடிச்சிருப்பாங்களாம். அதே சமயம் இந்த பாடலை படமாக்கும் போது ஒரு நாள் சாவித்ரி மது அருந்து விட்டு படப்பிடிப்புக்கு வந்ததாக கூறப்படுது. மது அருந்து விட்டு வந்த அவர் படப்பிடிப்பின் இடையில மயங்கி விழுந்ததாகவும் அப்போது ஜெமினி கணேசனிடம் சொல்லி அவரை வீட்டில் விட்டுவிடுமாறும் படக்குழுவினர் கூறியதாக ஒரு தகவல் வந்திருக்கு. ஆரம்பத்துல நல்ல காதலர்களா நல்ல கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருந்த ஜெமினி கணேசன் சாவித்திரிக்குள்ள ஏன் இந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லி இப்பவுமே எல்லாருமே ஆச்சரியமா கேட்கலாம். ஜெமினி கணேசனை பொறுத்த வரைக்கும் அவரு பொம்பளை விஷயங்கள்ல ரொம்ப வீக்கா இருப்பாரு. ஆல்ரெடி திருமணமான பிறகுதான் சாவித்திரியை இரண்டாவது திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காரு. அவங்களுக்கு திருமணமான பிறகு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சாவித்திரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் சாவித்திரி சினிமா துறையில என்ட்ரா வச்சதே நம்ம ஜெமினி கணேசன் சொல்லலாம். அதாவது முதல் முதல்ல அவரை போட்டோ எடுத்து அதை வந்து பப்ளிஷ் பண்ணி அதை வந்து பல ப்ரொடியூசருக்கு காட்டி அவர் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அதுக்காக தான் வந்து ஜெமினி கணேசன் கூட சாவித்திரி ரொம்ப க்ளோஸாக பழக ஆரம்பிச்சாங்க. க்ளோஸாக பழகுனாங்கன்னு என்னவோ தெரியல, ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருந்து நல்ல காதலர்களாக ஆனாங்க. கல்யாணம் பண்ணவும் தீர்மானம் பண்ணாங்க. ஜெமினி கணேசனுக்கு ரெண்டாவது திருமணம் தெரிஞ்சும் வந்து சாவித்திரி வந்து திருமணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்த நிலையில ஜெமினி கணேசனுக்கு சரியான படங்கள் வராதனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொம்பளை சொக்கு குடின்னு சொல்லி அதுக்கு அடிக்ட் ஆயிட்டாரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஒரு மனைவியை திருமணம் பண்ண ஆசைப்பட்டதுனால தான் சாவித்திரி செம்ம காண்டாயி இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில நீங்கள் கிடையாதுன்னு சொல்லி சண்டை போட்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். இதை தத்ரூபமாக வந்து பார்த்தீங்கன்னா நடிகையர் திலகம் அப்படின்ற படத்தில் கீர்த்தி சுரேஷ் அண்ட் ஜெமினி கணேசன் கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துல்கர் சல்மான் நடிச்சு அசத்திருப்பாங்க. அந்த படம் வேற லெவல் ஹிட் ஆச்சு. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.